வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். டிவோர்ஸ் பத்தி இங்க ஒரு பெரிய மித்து இருக்கு. ஸோ அதை தான் உடைச்சி நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். இந்தியாவில் வந்து டிவோர்ஸ் கல்ச்சர் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு, கல்யாணம் பண்ணவே பயமா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பேசுறத நம்ம கேள்விப்பட முடியுது. நிறைய பேர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இதை மாதிரி எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு, குழந்தைலாம் பிறந்துடுச்சு அப்படிங்கிறவங்க எனக்கு இதை மாதிரி கல்யாண லைஃப் நினைச்சு பயமா இருக்கு, என்ன ஆக போகுது ஃபியூச்சர் அப்படின்னு தெரியலன்னு பேசினா ஓகே. ஆனால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து எனக்கு மேரேஜ் லைஃப் செட் ஆகுமான்னு தெரியல, எனக்கு டிவோர்ஸ்லாம் நடந்துருமோ அப்படின்னு இப்போவே சந்தேகமா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. ஏன்னா அவங்கள சுத்தி நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி. ஏன்னா வாரத்துக்கு ஒரு செலிபிரிட்டி நியூஸ் நம்ம கேள்விப்படுறோம், இந்த செலிபிரிட்டி வந்து இவங்களை டிவோர்ஸ் பண்றாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம், லவ் மேரேஜ் பண்ணிட்டு டிவோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தான் கேள்விப்படுறோம். இதனாலேயே நமக்கே தெரியாம இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயம் அடிக்கடி நமக்குள்ள ஃபீட் ஆகிட்டே தான் இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இப்போ என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு கூட அடிக்கடி சண்டை வருது, நாளைக்கு இது மேரேஜா கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா எப்படி நடக்கும், எப்படி பாசிபிள்? ஏன்னா நிறைய லவ் மேரேஜ் பண்ண கப்புள்ஸ் வந்து செலிபிரிட்டிஸே வந்து இதை மாதிரி டிவோர்ஸ் பண்றாங்களே அப்படிங்கிற நிறைய குழப்பம் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் இயர்ஸா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல நம்ம பார்க்க முடியுது. ஸோ நாம பார்க்குறோம்ல, வெளியில இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம்ல, உண்மையாலும் ஃபேக்டும் அதை தான் சொல்லுதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம கிளாரிஃபை பண்ண போறோம். இப்போ நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க, உங்களை இவ்வளோ நியூஸ் கேள்விப்படுறீங்க அப்படின்னா ஒரு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு போறாங்க, இந்த டிவோர்ஸ் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணுங்க. இப்போ நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல எத்தனை பேர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, அந்த டிவோர்ஸ் லைஃப் அந்த ப்ராசஸ்ல இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பத்து சதவீதம், இருபது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்க கெஸ் பண்ணி வைங்க, நான் உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். அப்போதான் நாம நம்மளை சுத்தி பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன, உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். இப்போ நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இப்போ ஏன் இந்த டாபிக்கை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, நேத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆக்டர் ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் இடையில அந்த டிவோர்ஸ் ப்ராசஸ் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இதை jayam ravi அவர்களே அஃபிஷியலா அவங்களுடைய எக்ஸ் பேஜில் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ இது வெளியில வந்த உடனே எல்லாருக்கும் திரும்ப வந்து பழைய கதையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செலிபிரிட்டி அப்படின்னாவே இதை மாதிரி தான் டிவோர்ஸ் பண்ணுவாங்க, நிறைய இந்த செலிபிரிட்டி டிவோர்ஸுங்கிறத ரீசெண்ட் இயர்ஸாக கேள்விப்படுறோம். அதுவும் jayam ravi aarthi அவங்களாம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க, மேரேஜ் லைஃப்லயும் ஒரு பதினஞ்சு வருஷமா இருந்தவங்க, ஆனா இப்போ வந்து இதை மாதிரி டிவோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிறைய பேர் வந்து இதை வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா பேசிட்டு இருக்காங்க. இதுல உண்மையா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இங்க எலியும் பூனையுமா இருக்காங்கல்ல, ஒரு பேர் சொல்லுவாங்க, எலியும் பூனையுமா இருப்பாங்கப்பா அந்த பேர் அப்படின்னு. அப்படி இருக்கிற பேரே வந்து ஒரு டிவோர்ஸ் ப்ராசஸ்க்கு வரணும் அப்படின்னா நிறைய யோசிப்பாங்க. நம்மளுடைய ஃபியூச்சர் என்ன, நம்மளுடைய பசங்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும், ஏன் நம்ம எடுக்கிற முடிவு சரியா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய டிஸ்கஷனுக்கு அப்புறம் தான் ஒரு எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பேரே இந்த டிவோர்ஸ் ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்கு வருவாங்க. பட் இந்த jayam ravi aarthi அவங்க விஷயத்துல பார்த்தோம்னா அவங்க ஒரு லவ் மேரேஜ், இந்த மேரேஜ் லைஃப்ல ஒரு பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு இந்த முடிவு அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. அந்த தயக்கம், அந்த கஷ்டங்கள் எல்லாமே jayam ravi அவங்க வெளியிட்ட அந்த அஃபிஷியலாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இந்த சூழலுக்கு வந்து jayam ravi வந்து இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்த அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்குள்ள பர்சனலா இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால இங்க சுத்தி ஒட்டு மொத்தமா எல்லாரும் இந்த டிவோர்ஸ் ப்ராசஸ்ல தான் இருக்காங்க, எல்லாரும் இந்த டிவோர்ஸ் மைண்ட் செட்ல தான் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம மேல ஒரு இம்போஸ் பண்ணப்படுதோ அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்து ரசிச்ச நாக சைதன்யா சமந்தா பேர் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, ஜிவி பிரகாஷ் சைந்தவி பேர் வந்து டிவோர்ஸ் வாங்கினாங்க, தனுஷ் ஐஸ்வர்யா, இதை மாதிரி அப்புறம் ஹர்திக் பாண்டியா நட்டாஷா, இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக அந்த டிவோர்ஸ் டிவோர்ஸ்னு நம்ம கேட்கறதுனால நமக்கு எங்க பார்த்தாலும் நம்ம மைண்ட்ல வந்து இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஃபீட் ஆகிட்டே இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே வந்து இந்த மேரேஜ் லைஃப் அதை எப்படி நம்ம ரன் பண்றது, எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிற பயம் வந்துடுது. ஆனா இப்போ நம்ம பார்த்தோம்ல, இதை எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய ஃபேக்டை கேளுங்க. இந்தியாவில் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து டிவோர்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் இந்த ப்ராசஸ்க்கே போறாங்க, இந்த முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு தான் உண்மையான ஃபேக்டே சொல்லுது. ஆனா நாம இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்திருப்போம், அட்லீஸ்ட் ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளாவது டிவோர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்திருப்போம். பட் கிடையவே கிடையாது. ஒன் டு டூ பர்சன்டேஜ்க்குள்ள தான் இந்தியாவோட டி டிவோர்ஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கு. நமக்கு இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் அந்த விஷயத்தை நம்ம கேள்விப்படுறதுனால நம்மளை சுத்தி இருக்கிறது எல்லாமே அப்படிதான் நடக்குது அப்படின்னு நாமளே புரிஞ்சுக்கிறோம். தப்பா இதை நினைச்சு நாமளே பயப்பட ஆரம்பிச்சிடுறோமே தவிர இங்க உண்மை அது கிடையாது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் சொல்லக்கூடிய விஷயம். அதுவும் இந்த டிவோர்ஸ் இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது டூ தௌசண்ட்க்கு முன்னாடிலாம் இந்தியாவில் ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கு. Zero point three zero point four அப்படி தான் இருந்திருக்கு. ஆஃப்டர் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல தான் இந்த two percentage nearby one and half percentage தான் ஆவரேஜாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நூறு பேர் கல்யாணம் பண்றாங்கன்னா ஒரு அதுல ரெண்டு பேர்கிட்ட தான் டிவோர்ஸ் அப்படிங்கிற யோசனைக்கே போறாங்க, அந்த முடிவையே எடுக்கிறாங்க. மற்றபடி இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ யாரும் இதை நினைச்சு தேவையில்லாம பேனிக் ஆகிட்டு அதை பத்தி ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தேவையே இல்லை. என்ன சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோமோ, யாருக்கிட்ட எப்படி என்ன வேவ்லென்த் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்றது, அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது மட்டும்தான் இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை குறைக்குமே தவிர அதை தாண்டி வேற எதுவும் பெருசா இதுல இருக்கு அப்படிங்கிறத நான் விரும்பல. ஏன்னா இங்க எதையுமே கெஸ் பண்ண முடியாது. இவங்க ஏன் டிவோர்ஸ் பண்றாங்க, இவங்க ஏன் டிவோர்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்க அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், அவங்க அவங்களுக்குன்னு லைஃப்பை பத்தின ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். ஸோ அதெல்லாம் போயிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி அப்படிலாம் பண்ணிட்டே இருக்க முடியாது. நமக்கு என்ன செட் ஆகும், நமக்கு எந்த வேவ்லென்த்ல இருக்கவங்க செட் ஆவாங்க, நாம யாரு கூட மேட்சப் ஆகி போவோம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்து நம்ம பண்ணா போதும். அதை தாண்டி இந்த பயந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். ஏன்னா நம்ம டிவோர்ஸ் நியூஸை மட்டும்தான் வெளியில பாக்குறோம். அதை தாண்டி இங்க எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து அவ்வளவு லவ்வோட லவ் மேரேஜ் பண்ணி இன்னும் வந்து கடைசி வரைக்கும் ஒன்னா நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்க இங்கே நிறைய தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ வெளியில இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியா நியூஸை வந்து வச்சு இந்த செலிபிரிட்டிஸ் பண்ணக்கூடிய டிவோர்ஸை வச்சு இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு மித்து தான். கம்பேரிட்டிவ்லி முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமாக இருக்கா அப்படின்னா அதிகமாக இருக்கு. பட் அதுக்காக எல்லாரும் அதை மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ செலிபிரிட்டியோட விஷயங்களை செலிபிரிட்டியாக பாருங்க. ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வேற, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வேற, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே வேற. ஸோ அதுக்குள்ள நம்ம போயிட்டு நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்காம ஸ்டக் ஆகி நிற்காம, ஸோ இங்கே இன்னும் லவ்வபுளான பர்சன்ஸ் நிறைய இருக்காங்க. இன்னும் அந்த லவ்லி லைஃப் அப்படிங்கிறது இங்கே நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப்பை நம்ம மூவ் பண்ண ஆரம்பிச்சோம்னா இது லைஃபுக்கு இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.